ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளியான ஊர் மரியாதை திரைப்படத்தில் ரத்னவேலு கதாபாத்திரத்தில் நடிகர் சரத்குமார் அவர்கள். சரத்குமாரின் அக்காவாக மறைந்த நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள். ராக்கப்பன் கதாபாத்திரத்தில் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். ராசாத்தியின் அப்பாவாக சின்னராஜா கதாபாத்திரத்தில் நடிகர் விஜயகுமார் அவர்கள். காமாட்சியாக மறைந்த நடிகை சிந்து அவர்கள். மகாதேவன் கதாபாத்திரத்தில் நடிகர் கவுண்டமணி அவர்கள். சரத்குமாரின் அப்பாவாக மறைந்த நடிகர் வி கோபாலகிருஷ்ணன் அவர்கள். முனியாண்டியாக பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். ராசாத்தியின் காதலனாக கண்ணன் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆனந்த் அவர்கள். நெப்போலியனின் மாமாவாக நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள். ராசாத்தி கதாபாத்திரத்தில் நடிகை ராஜினி பிரவீன் அவர்கள். சின்னத்தாயி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை காந்திமதி அவர்கள். கவுண்டமணியின் அசிஸ்டண்டாக நடிகர் செந்தில் அவர்கள். கவுண்டமணியின் வீட்டிற்கு வாடகைக்கு வருபவராக மறைந்த நடிகர் குமரிமுத்து அவர்கள். வீரபாண்டி கதாபாத்திரத்தில் நடிகர் நெப்போலியன் அவர்கள். கவுண்டமணியின் மனைவியாக கே எஸ் ஜெயலட்சுமி அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.